வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம மனசை எப்படி உணர்திறன் மிக்கதா, இன்னும் சொல்ல போனா கூர்மையா மாத்துறது. இது ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும், ஏன் நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு தேடலா இருக்கலாம். நாம இன்னைக்கு ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகளை வச்சு பேசின ஒரு உரைய பார்க்க போறோம். முக்கியமா மனசோட கூர்மை, அதோட உணர்திறன் பத்தி தான். இப்ப இருக்கிற உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரே குழப்பம், வன்முறைன்னு இருக்கு. இந்த சூழல்ல நம்ம உடல், இதயம், மனம் இந்த மூணையும் ஒரு சேர வச்சு உண்மையா உணர்திறனோட வாழ முடியுமா? அப்படி வாழறது பத்தி கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம இன்னைக்கு நோக்கம். இது உங்களுக்கு சில புது யோசனைகளை தரலாம். சரி, இதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. நாம பார்க்க போற இந்த உரை கொஞ்சம் தத்துவார்த்தமானது. நம்ம வழக்கமா யோசிக்கிற முறைகளை கேள்வி கேட்கும். உணர்திறன்கிறது ஏதோ டெக்னிக் இல்ல, பயிற்சி இல்ல, அது ஒரு முழுமையான வாழ்வியல் மாற்றம்னு கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. உடல், இதயம், மனம் இந்த மூணோட ஒருங்கிணைந்த உணர்திறன் பத்தி கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னு ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். அதுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான தொடர்பையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
ஆரம்பிக்கலாமே. கிருஷ்ணமூர்த்தி இந்த விஷயத்தை மனசிலிருந்து ஆரம்பிக்காம உடல்ல இருந்து ஆரம்பிக்கிறார் பாருங்க. அதுவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. மனசு உணர்திறனா இருக்கணும்னா முதல்ல உடல் உணர்திறனா இருக்கணுங்கிறாரு. அவர் சொல்ற சில விஷயங்கள் ஓகே, நமக்கு தெரிஞ்சதுதான். சிகரெட்டு, தண்ணி, போதைப்பொருள் வேண்டாம், ரெகுலரா எக்ஸசைஸ் வேணும். ஆனா அடுத்து சொல்றது தான் முக்கியம்னு தோணுது. உடலுக்கு அதோட சொந்த அறிவை அனுமதிக்கணும், சிந்தனையோட அறிவை உடல் மேல திணிக்க கூடாதுன்னு சொல்றாரு. என்ன அர்த்தம் இதுக்கு? நம்ம மைண்ட் சொல்றதெல்லாம் உடம்பு மேல போடக்கூடாதா?
ஆமா, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்ல வராருன்னா, நம்ம உடம்போட இயல்பான சிக்னல்ஸ், அதோட தேவைகளை நாம கவனிக்கணும். உடல் டயர்டா இருக்கா, ரெஸ்ட் கொடு. பசிக்குதா, சாப்பிடு. அதோட இயற்கையான ரிதம மதிக்கணும். ஆனா நாம என்ன பண்றோம்? இத்தனை மணி நேரம் தான் தூங்கணும், இந்த டயட் தான் ஃபாலோ பண்ணணும்னு நம்ம மனசோட பிளான்கள், சமூகத்தோட எதிர்பார்ப்பு, நம்ம பழக்க வழக்கம், இதையெல்லாம் உடம்பு மேல சுமத்துறோம். அப்படி இல்லாம நம்ம கண்ட்ரோல் அது மேல திணிக்காம அதோட மொழிய புரிஞ்சுக்கிட்டு அதோட இயல்பான ஆரோக்கியத்துக்கும் விழிப்புணர்வுக்கும் இடம் கொடுத்தா அப்போதான் உடல் உண்மையா உணர்திறனோட இருக்கும். இது வெறும் வியாதி இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, ஒரு உயிர்ப்போட விழிப்பா இருக்கிற நிலை. இதுதான் அந்த உணர்திறனுக்கான முதல் படி, முதல் அஸ்திவாரம்.
புரியுது. அப்போ நம்ம மனசோட பிளானை விட உடலோட இயற்கையான தேவைக்கு காது கொடுக்கறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு சொல்றீங்க. சரி, உடலை பார்த்துக்கிட்டு அதோட அறிவை கவனிக்கிறது முதல் படி. அப்போ அடுத்ததா கிருஷ்ணமூர்த்தி அதை பத்தி பேசுறாரு.
உடலுக்கு அடுத்து அவர் இதயத்தோட உணர்திறனுக்கு வராரு. அன்பு, கருணை, பரிவு இதெல்லாம் அவசியம்னு சொல்றாரு.
அன்பு, கருணை, இதுவும் சென்சிட்டிவிட்டியோட ஒரு பாகமா?
ஆனா அவர் சொல்றது நம்ம சாதாரணமா நினைக்கிற மாதிரி குறிப்பிட்ட ஆட்கள் மேல காட்டுற பாசமா, இல்ல லவ்வா, இல்ல வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் இருக்கா இதுல?
இதுதான் இங்க முக்கியம். அவர் சொல்றது தனிப்பட்ட உறவுகளையும் தாண்டின ஒரு பரந்த மனநிலை. அவர் சொல்றாரு, எல்லார்கிட்டயும் அந்த உணர்வு இருக்கணும், மரியாதை, சிந்தனை, பரிசீலனை. அதாவது ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிங்கிறத தாண்டி மத்த மனுஷங்க, ஏன் எல்லா உயிர்கள்கிட்டயும் ஒரு விதமான ரெஸ்பெக்டோட இருக்கணுங்கிறாரு. உலகத்துல நடக்கிற கொடுமைகள், வயலன்ஸ் இதெல்லாம் நம்ம சுத்தி நடக்கும்போது இந்த மாதிரி பாகுபாடு இல்லாத ஒரு பரந்த கருணை இல்லைன்னா நம்ம இதயம் இறுகி போயிடும். வெறுப்பு, கோபம், பொறாம இதெல்லாம் இதயத்தோட உணர்திறனை குறைச்சிடும். ஆனா இந்த பரந்த கருணை தான் இதயத்தை சாஃப்டா, ஓப்பனா, உணர்திறனோட வச்சிருக்கும். இது மனசோட கூர்மைக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஓ, அப்போ உடல் விழிப்பா இருக்கிற மாதிரி இதயம் பரந்த கருணையோட திறந்திருக்கணும். சரி, உடல் உணர்திறன், இதயம் உணர்திறன், இது ரெண்டும் இருந்தா மனசு தானாவே உணர்திறன் ஆகிடுமா? இல்ல மனசுக்கும் தனியா சேலஞ்சஸ் இருக்கா?
நிச்சயமா மனசுக்கு சவால்கள் இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி அடுத்து மனசோட உணர்திறனுக்கு வரும்போது ஒரு ரொம்ப அடிப்படையான பிரச்சனையே சொல்றாரு. அதுதான் முரண்பாடு, கான்ஃப்ளிக்ட். முரண்பாடு சிதைவை ஏற்படுத்துது, கான்ஃப்ளிக்ட் டிஸ்டார்ட்ஸ் அப்படிங்கிறாரு.
முரண்பாடா? எந்த மாதிரி முரண்பாடு சொல்றாரு?
நமக்குள்ளேயே தினமும் நடக்கிற போராட்டங்கள் தான். ஒன்னு செய்யணும்னு நினைக்கிறது, ஆனா அதுக்கு நேர்மாறா வேற ஒன்னு செய்யறது. ஒரே நேரத்துல பல ஆசைகள் நம்ம இழுக்கிறது. நம்ம தேவைகளுக்கும் சமூகத்தோட கட்டாயங்களுக்கும் நடுவுல நடக்கிற மோதல். இப்படி நமக்குள்ளேயே தொடர்ந்து நடக்கிற இந்த உள் யுத்தங்கள், இந்த முரண்பாடுகள் நமக்கே தெரியாம நம்ம பார்வையை மாத்திடுது, உண்மைய உள்ளபடி பார்க்க விடாம தடுக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா, இது நாம எல்லாருமே அனுபவிக்கிற ஒண்ணுதானே. ஒரு பக்கம் ஹெல்த்தியா சாப்பிடணும்னு நினைப்போம், இன்னொரு பக்கம் டேஸ்டா இருக்குன்னு அன்ஹெல்த்தியா சாப்பிடுவோம். இது ஒரு சின்ன உதாரணம் தான். இந்த உள் முரண்பாடுகள் மனசை சோர்வடைய செய்துன்னு சொல்றாரு. இது எப்படி உணர்திறனை பாதிக்குது?
இந்த தொடர்ச்சியான இழுபறி மனசுக்கு பெரிய சோர்வை கொடுக்குது. சோர்வா இருக்கிற மனசு எப்படிங்க ஷார்ப்பா, சென்சிட்டிவா இருக்க முடியும்? அது மட்டும் இல்ல, இந்த முரண்பாடுகள் நம்ம பார்வைய ஒரு பக்கமா சாய வைக்குது. பயாஸ் வந்துடுது. நாம விரும்புறத நல்லதுன்னும் விரும்பாதத கெட்டதுன்னும் பார்க்க ஆரம்பிக்கிறோம். இது யதார்த்தத்தை பத்தின தெளிவான புரிதலை கெடுக்குது. இதுதான் அவர் சொல்ற அந்த சிதைவு. அதனால கிருஷ்ணமூர்த்தி கேக்குற கேள்வி ரொம்ப ஆழமானது. இந்த உலகத்துல இவ்ளோ குழப்பத்துக்கு நடுவுல எந்த விதமான உள் முரண்பாடும் இல்லாம, அதனால வர சிதைவும் இல்லாம அமைதியா இணக்கமா வாழ முடியுமா? இது வெறும் மன அமைதி பத்தின கேள்வி இல்ல. உடல், இதயம், மனம் இந்த மூணும் ஒன்னோட ஒன்னு சண்டை போடாம இசைஞ்சு இயங்குற ஒரு நிலை. இந்த நிலையை எப்படி அடையிறது? இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா, இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த இணக்கத்தை, இந்த உணர்திறனை எப்படி அடையிறது? ஹவு? இதுக்கு என்ன வழிமுறை? ஆனா இங்கே தான் கிருஷ்ணமூர்த்தி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு.
நாம எப்படின்னு கேட்ட உடனே நம்ம மனசு என்ன பண்ணுது? ஒரு சிஸ்டம், ஒரு மெத்தட், ஒரு டிசிப்ளின், ஒரு பிராக்டிஸ், இதை தேடுதுன்னு சொல்றாரு. தினமும் தியானம் பண்றது, மந்திரம் சொல்றது, யோகா பண்றது, இப்படி எதையாவது தொடர்ந்து செஞ்சா ஷார்ப்பான சென்சிட்டிவான மனசை வாங்கிடலாம்னு நாம நினைக்கிறோம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி இந்த வழிமுறைகளை அடியோட நிராகரிக்கிறாரு. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே, வழிமுறைகள் இல்லாம எப்படி?
இதுதான் கிருஷ்ணமூர்த்தியோட டீச்சிங்ஸ்ல ரொம்ப சேலஞ்சிங்கான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான இடம். அவர் ஏன் வழிமுறைகளை வேண்டான்னு சொல்றாருன்னா, எந்த ஒரு முறையையும் திரும்ப திரும்ப செய்யும்போது மனசு வந்து இயந்திரத்தனம், மெக்கானிக்கல் ஆயிடும், உயிர்ப்பில்லாம மந்தமா டல் ஆயிடும் சொல்றாரு. ஒரு வேலையை ரிப்பீட்டா செஞ்சா மனசு அதுக்கு பழகிடும். அதுக்கப்புறம் அது புதுசா எதையும் கவனிக்காது, யோசிக்காது. உணர்திறன்கிறது ஒவ்வொரு செகண்டும் புதுசா உயிர்ப்போட இருக்க வேண்டிய ஒண்ணு. அது ஒரு மெக்கானிக்கல் ட்ரைனிங்கோட ரிசல்ட்டா இருக்க முடியாது. அதனால எந்த முறையும் எந்த சிஸ்டமும் எந்த குருவும் உங்களுக்கு உதவ முடியாதுங்கிற உண்மையை நீங்க ஆழமா உணரும்போது அப்போதான் உண்மையான தேடல் ஆரம்பிக்குதுன்னு சொல்றாரு. இது வழக்கமான செல்ஃப் ஹெல்ப் அப்ரோச்சுகளுக்கு டோட்டலா ஆப்போசிட்.
ஒரு நிமிஷம். அப்போ டிசிப்ளின், பிராக்டிஸ் இதெல்லாம் அர்த்தமே இல்லையா? மெடிடேஷன் மாதிரி முறைகள் மூலமா நிறைய பேர் அமைதி கிடைக்குதுன்னு சொல்றாங்களே, கிருஷ்ணமூர்த்தியோட பார்வை இதுக்கு எப்படி பதில் சொல்லுது?
நல்ல கேள்வி. கிருஷ்ணமூர்த்தி டிசிப்ளினையோ ஒருமுகப்படுத்தின கவனத்தையும் எதிர்க்கல. ஆனா ஒரு முறையை இயந்திரத்தனமா ஃபாலோ பண்றதுனால வர்ற அமைதி வந்து உண்மையான அமைதி இல்ல. அது ஒரு விதமான அடக்குமுறை இல்லனா ஒரு மந்த நிலைன்னு சொல்றாரு. அது மனச நெகிழ்வுத்தன்மை இல்லாம பண்ணிடும். உண்மையான உணர்திறன் வந்து எந்த வழிமுறையையும் சார்ந்து இல்லாம ஒவ்வொரு கணமும் விழிப்பா இருக்கிறதுல இருந்து தான் வரணும்.
சரி, எந்த வழிமுறையும் இல்லைன்னா பின்ன எப்படிதான் அந்த உணர்திறனை, அந்த இணக்கத்தை அடையிறது? தீர்வு என்ன அப்போ?
அந்த வழிமுறை இல்லாத பாதை தான் விழிப்புணர்வு, அவேர்னஸ். கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு, இப்ப இந்த கணத்துல பயங்கர தீவிரத்தோட விழிப்பா இருக்கணும். ட்ரெமெண்டஸ்லி அவேர் now. இது எதுவும் மருந்து, மாத்திரை இல்ல கெமிக்கல்ஸ் மூலமா வர விழிப்புணர்வு இல்ல. இது முழுக்க முழுக்க உள்நிலை சார்ந்த ரொம்ப இன்டென்ஸான ஒரு கவனிப்பு நிலை.
இந்த விழிப்புணர்வை பத்தி அவர் இன்னும் விளக்கமா சொல்றாரு. எந்த தேர்வும் இல்லாம சும்மா கவனிக்கிறது, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ். அதாவது இது நல்லது, இது கெட்டதுன்னு ஜட்ஜ் பண்ணாம, இது பிடிச்சிருக்கு, இது பிடிக்கலன்னு விருப்பு வெறுப்பு இல்லாம உங்களை சுத்தி நடக்கிற எல்லாத்தையும், காட்சிகள், சத்தங்கள், சம்பவங்கள் அப்படியே கவனிக்கிறது. அதே மாதிரி உங்களுக்குள்ள நடக்கிற எண்ணங்கள், உணர்வுகள், உடல் உணர்ச்சிகள் அதையும் அப்படியே அது வரும்போது கவனிக்கிறது.
இத கத்துக் கொடுக்க எந்த சிஸ்டமோ எந்த குருவும் தேவையில்லை. இது நாமளே செய்ய வேண்டிய ஒரு உள்நோக்கின பயணம்ங்கிறாரு.
நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு பாசிவ் ஸ்டேட் இல்ல. இது ரொம்ப ஆக்டிவான, முழுமையான, தேர்வில்லாத கவனிப்பு. நம்ம என்ன ஓடுறத கவனிக்கிறது, கோவம் வர்றத கவனிக்கிறது, பயம் வர்றத கவனிக்கிறது, அது ஏன் வந்துச்சு, அது சரியா தப்பான்னு உடனே அனலைஸ் பண்ணாம, ஜட்ஜ் பண்ணாம, அது இருக்கிறத அப்படியே கவனிக்கிறது. இது ஈஸி இல்ல. ஏன்னா நாம உடனே ஜட்ஜ் பண்ணவும் கேட்டகரைஸ் பண்ணவும் பழகிட்டோம். ஆனா இந்த தொடர்ச்சியான ஜட்ஜ்மெண்ட் இல்லாத தீவிரமான கவனிப்பு தான் மனச அசாதாரணமா நெகிழ்வாகவும் உயிரோட்டமாகவும் உணர்திறன் மிக்கதாகவும் ஆக்குது. இது ஒரு பயிற்சியோட ரிசல்ட் இல்ல, இது கவனிப்போட இயல்பான ஒரு விளைவு. மனசு இப்படித்தான் ஷார்ப் ஆகுது, மெக்கானிக்கல் பிராக்டிஸ்னால இல்ல.
இந்த விழிப்புணர்வு பாதையோட உச்சகட்டம் என்ன? கிருஷ்ணமூர்த்தி இந்த விழிப்புணர்வு பயணத்தோட கடைசியில எதை சொல்றாரு?
அவர் கடைசியா சொல்றது இதுதான்: உணர்திறனின் மிக உயர்ந்த வடிவம் என்பது நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ்.
அப்படியா? அப்போ நாம இப்போ பேசின இந்த சாய்ஸ் இல்லாத முழுமையான விழிப்புணர்வு தான் உண்மையான நுண்ணறிவுக்கு வழிவகுக்குதுன்னு அர்த்தமா? நுண்ணறிவு வேற, விழிப்புணர்வு வேற இல்லையா?
கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அதை பிரிக்க முடியாது. நாம பொதுவா இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னு நினைக்கிறோம்? நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சிருக்கிறது, புக் நாலேஜ், லாஜிக்கலா யோசிக்கிறது, ஐக்யூ அதிகமா இருக்கிறது, இப்படிதானே? ஆனா கிருஷ்ணமூர்த்தி சொல்ற இன்டெலிஜென்ஸ் அது இல்ல. மாறா இந்த தேர்வு இல்லாத முழுமையான விழிப்புணர்வு நிலையில இருந்து சூழ்நிலைகளை உள்ளது உள்ளபடி எந்த விதமான திரிபும் இல்லாம புரிஞ்சுகிட்டு அதுக்கேத்த மாதிரி இயல்பா, இணக்கமா, தாமதம் இல்லாம செயல்படுறது தான் உண்மையான நுண்ணறிவு. இந்த விழிப்புணர்வு நிலையில மனசு தெளிவா, முரண்பாடு இல்லாம இருக்கிறதால அது பிரச்சனையோட ஆணிவேர பார்க்க முடியுது. அந்த புரிதல்ல இருந்து வர்ற செயல்தான் பொருத்தமானதா, நுண்ணறிவுள்ளதா இருக்கும். ஆக உடல் உணர்திறன், இதய கருணை, மன விழிப்புணர்வு, இது மூணும் சேரும்போதுதான் இந்த இன்டெலிஜென்ஸ் வருது.
சரி, இந்த மொத்த பேச்சையும் தொகுத்து பார்த்தா என்ன தெரியுது? கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில உண்மையான உணர்திறன்கிறது ஏதோ தனியா செய்யற பயிற்சி இல்ல. அது முதல்ல உடலோட இயற்கையான அறிவை கேட்டு அதை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல ஆரம்பிக்குது. அப்புறம் நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு இல்லாம எல்லார்கிட்டயும் ஒரு பரந்த கருணையோட இருக்கிறதுக்கு விரியுது. அதுக்கப்புறம் மனசுக்குள்ள இருக்கிற சண்டைகளை, முரண்பாடுகளை கவனிச்சு அதை தாண்டி எந்த மெக்கானிக்கல் வழிமுறைகளையும் நம்பாம முழுமையான சாய்ஸ் இல்லாத விழிப்புணர்வு அடையறதுல தொடருது. இந்த விழிப்புணர்வு தான் கடைசியில உண்மையான நுண்ணறிவா மாறுது. ஆனா இது ஏதோ வீக்கெண்ட்ல செய்யற ஹாபி இல்லைன்னு கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப தெளிவா சொல்றாரு. இது ரொம்ப சீரியஸான விஷயம். ஒருத்தர் தன்னோட முழு வாழ்க்கையையும் இதுக்காக அர்ப்பணிக்கணும், one has to give one's life to it அப்படின்னு அவர் சொல்றது இதோட ஆழத்தையும் இதுக்கு எவ்வளவு கமிட்மெண்ட் தேவைங்கிறதையும் காட்டுது.
நிறுத்துறது தான் கிருஷ்ணமூர்த்தியோட முக்கியமான கான்ட்ரிபியூஷன்.
இது நம்ம கவனத்தை வெளியில இருக்கிற மெத்தட்ஸ், குருஸ், சிஸ்டம்ஸ்ல இருந்து திருப்பி நம்மளோட நேரடியான உள்நோக்கின கவனிப்பு மேல கொண்டு வருது. இது நம்ம எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்க வைக்குது இல்லையா? நாம எந்த அளவுக்கு நம்மள நாமே, நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள், நமக்குள் இருக்கிற முரண்பாடுகள், இதையெல்லாம் எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம மாத்தணும்னு முயற்சி பண்ணாம உள்ளது உள்ளபடி கவனிக்கிறோம்?
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். கிருஷ்ணமூர்த்தி நம்ம இருப்பதை, அதாவது அந்தந்த நிமிஷத்துல நம்ம கிட்ட என்ன இருக்கோ, கோபம், பயம், அன்பு, குழப்பம், முரண்பாடு எதுவா வேணா இருக்கலாம். அதை அப்படியே எந்த மாஸ்கும் போடாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, எந்த சிஸ்டமோட உதவியும் இல்லாம கவனிக்க சொல்றாரு. உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இன்னைக்கு இந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரமாவது உங்களை சுத்தி நடக்கிற உலகத்தையும் சரி, உங்களுக்குள்ள வர்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் சரி, எதையுமே சரி பண்ணவோ மாத்தவோ கண்ட்ரோல் பண்ணவோ முயற்சி பண்ணாம சும்மா ஒரு தூரத்துல இருந்து பாக்குற மாதிரி, இல்லைன்னா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டை பாக்குற மாதிரி உங்களால கவனிக்க முடியுமா? இது ஒரு செய்ய வேண்டிய வேலையா இல்லாம ஒரு இயல்பான திறந்த மனசோட கவனிப்பா இருக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இந்த சிந்தனையோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.